ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி ஒரு 5 சென்ட் வீட்டு மனையை தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுசீந்திரம் நல்லூர் அருகாமையில் தான் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு இயற்கையான ஒரு ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு இயற்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி நமக்கு இந்த வயல்காடு, நல்ல மெயின் ரோடு, நல்ல மலைச்சாரல், நல்ல மலை பகுதி, இந்த மாதிரி நல்ல ஒரு சீனரியான ஒரு ஏரியாவில் நமக்கு நல்ல ஒரு பாதை வசதியோட நம்ம இன்றைக்கி ஒரு வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நமக்கு வந்து பார்க்குறீங்க இந்த ரோடு, அதாவது இன்டர்லாக் கல் போட்டிருக்க இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நமக்கு ஊருக்குள்ளால போகிற ரோடு. பார்க்குறீங்க பஸ்ஸு, அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்கு ஒருக்க பஸ்ஸு வர ரூட்டுங்க. இது ராஜாவூர் ரூட்டு. அதாவது சுசீந்திரத்தில் இந்த நாகர்கோவில் சுசீந்திரத்துலேருந்து நமக்கு ராஜாவூர் போகிற ரோடு தான். இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லூர் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தில் தான் நமக்கு ஒரு 30 அடி பாதையில் அருகாமையில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு திருமண மண்டபம் பக்கத்தில் நம்ம மனையோட பக்கத்தில் ஒரு மண்டபம் இருக்குது. 30 அடி பாதையிலேருந்து நமக்கு 16 அடி பாதையில் நமக்கு இந்த சூப்பரான ஒரு 5 சென்ட் மனையை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். பார்க்குறீங்க இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஏரியா. இந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா நல்ல புக்கிங்கான மண்டபம், நல்ல பிஸியான மண்டபம் தான். ஏன்னா நல்ல ஒரு சீனரியான ஏரியா அப்படிங்கிறதுனால, நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஏரியா அப்படிங்கிறதுனால இந்த மண்டபத்தில் வந்து நல்ல எப்பவும் புக்கிங் இருக்கும். சீசன் டைமில் நல்ல புக்கிங் இருக்குங்க அந்த மண்டபம். இந்த மண்டபம் பக்கத்தில் தான் நமக்கு ஒரு 5 சென்ட் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். குறைந்த விலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ ப்ரைஸில் தான் அந்த இடம் நமக்கு இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு எமர்ஜென்சிக்காக இதை கொடுக்குறாங்க. நல்ல ஃப்ரண்டேஜோடு இருக்குது. இது பார்க்குறீங்க 16 அடி பாதை, 5 சென்ட் மனை, நமக்கு நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த கல்லில் இருந்து, அதாவது நம்ம இப்போ பார்க்குறீங்க இந்த கல்லிலேருந்து அந்த கல் வர, அது கல்லுன்னா அந்த ஃபவுண்டேஷன் அவங்க வந்து அந்த திருப்பி விட்டுருக்காங்க. நம்ம மனையை வந்து பவுண்டரியாக கிளியர் பண்ணி விட்டுருக்காங்க. இந்த அர்த்தத்தில் இருந்து பார்க்குறோம். நம்ம இந்த எவ்வளோ ஃப்ரண்டேஜ் இருக்குன்னு பார்க்குறீங்க. மனை கொஞ்சம் க்ளீன் பண்ணால் போதும், சூப்பராக இருக்கும். இது வர, அதாவது ஒரு குறைஞ்சது ஒரு 40 அடியாவது நமக்கு ஃப்ரண்டேஜ் இருக்கிற ஒரு 5 சென்ட் மனை இன்றைக்கி சூப்பராக நமக்கு இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. இது வாங்கி நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது நம்ம இந்த ஏரியாவில் நம்ம வந்து ஒரு ஃபாரினில் இருக்கவங்களோ அல்லது நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, நமக்கு இதை வாங்கி இப்போ போட்டால் நமக்கு ஃப்யூச்சரில் வந்து நல்ல விலை வர்ற மாதிரி உள்ள ஒரு சூப்பரான ஒரு மனையை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். இதை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பிரயோஜனமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு பெரிய மண்டபம் இருக்கிறதுனால என்றைக்குமே அது உங்களுக்கு வந்து அது கண்டிப்பாக வந்து பலன் தரும். அதாவது ஒரு கெஸ்ட் ஹவுஸோ அது ஏதாவது ஒரு சின்ன ஒரு தோட்டம் மாதிரியோனாலும் நமக்கு இதை நம்ம அமைச்சிக்கலாம். இதோட ஒரு விலை பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது 3,85,000 கேட்குறாங்க. கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். கண்டிப்பாக நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் ரிலேஷனுக்கோ யாருக்காவது இந்த மனை வேணும்னா கீழே தெரிகிற நம்பர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you friends.